அம்மா, எனக்கு கதை சொல்றியாம்மா?
ம். ம், சொல்லலாமே. ராமபிரானும் கண்ணனும் அப்படின்னு ஒரு கதை சொல்லட்டுமா?
ம். அது என்னம்மா ராமபிரான்?
ராமர் இருக்கார் இல்லையா? ராமர் ஆக்சுவலா வந்து விஷ்ணுவோட அவதாரத்துல, தசாவதாரத்துல அவர் எடுத்த ஒரு அவதாரம் கண்ணன் அவதாரம், கிருஷ்ணர் அவதாரம். இன்னொரு அவதாரம் வந்து ராமர் அவதாரம் இல்லைங்களா? ஸோ இந்த ராமர் கண்ணன் ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்றது தான் இந்த கதை. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை அர்ஜுனர் என்ன பண்ணாரு அப்படின்னா, பாசுபத அஸ்திரம், இந்த பாசுபத அப்படிங்கிற அஸ்திரத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்யணும் அப்படின்றதுக்காக ராமேஸ்வரம் நோக்கி போயிருந்தாரு. ராமேஸ்வரம் கடல் தானே, கடல் தானே. அப்ப அங்க போயிருந்தாரு. போயிட்டு அவர் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான வில்லுக்கு அர்ஜுனன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? வில்லுனாலே அது அர்ஜுனன் தான். அப்படிப்பட்டவர் இந்த அஸ்திரத்தை வாங்கணும் அப்படின்றதுக்காகவே போயிருந்தாரு. அப்ப என்ன பண்ணாருன்னா, ராமேஸ்வரம் போயிட்டு அந்த கடல்ல வந்து குளிச்சு கிளிச்சு முடிச்சுட்டு வீர தீரமா, அவருக்கு ஒரு இதுவும் உண்டு, கர்வமும் உண்டு, தான் தான் வில்லுக்கு அப்படிங்கிற மாதிரி கர்வமும் உண்டு. அப்ப வந்து அந்த கடற்கரையில குதிரையில போறாரு. போகும்போது ஒரு சத்தம் கேக்குது, ராம் ராம் அப்படின்ட்டு. என்ன ராம் ராம்னு கேக்குதுன்னு சொல்லிட்டு மலை மேல பார்த்தா அங்க வந்து நம்மளுடைய அனுமன். அனுமன் என்ன பண்றாருன்னா தவம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வேணும்னே வந்து அவரை போயிட்டு நோண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி, யார் இந்த கிழட்டு குரங்கு, யார் நீ அப்படின்னு கேக்குறாரு. எப்படி கேக்குறாரு? யார் இந்த கிழட்டு குரங்கு அப்படின்னு கேக்குறாரு.
கேட்டுக்கோ.
அதுக்கு அனுமன் வந்து பெருசா எந்த ஒரு இதுவுமே பண்ணிக்காம இங்க இருந்து இலங்கைக்கு பாலம் அமைச்சு அங்க போயிட்டு ராமர் யார இது பண்ணிட்டு வந்தாரு?
ராவணன்.
ராவணனை வந்து கொன்னுட்டு சீதையை மீட்டுட்டு வந்தாரு இல்லையா? அதுக்கு ஒரு பாலம் அமைச்சாங்க இல்லையா? அந்த பாலத்தை அமைச்சது யாரு?
ஹனுமான்.
அனுமன் மாதிரி இருக்கிற எல்லாருமே இல்லையா? அப்ப நாங்கெல்லாம் சேர்ந்துதான் அந்த பாலத்தை அமைச்சோம். அந்த பாலத்தை அமைச்சதற்குரிய பெருமைக்குரிய ராமனின் அடிமை நான் அப்படின்னு சொன்னாரு அனுமன். ராமனின் அடிமை நான் அப்படின்னு ரொம்ப தன்னடக்கத்தோட சொன்னாரு.
நான்.
சொன்ன உடனே இந்த அர்ஜுனன் என்ன பண்ணானா, சிரிச்சானா. சிரிச்சுட்டு, என்ன உங்க ராமர் என்ன அவ்வளோ பெருமையா சக்தி வாய்ந்த அது இதுன்னு சொல்றீங்க, போயும் போயும் ஒரு பாலம் அமைக்கிறதுக்கு எதுக்கு உங்களெல்லாம் வச்சு வேலை வாங்கி கல்லெல்லாம் போட சொன்னாரு? அவர் வந்து வில் விதையில சிறந்தவர் தானே, வில்லாலேயே பாலம் அமைச்சிருக்கலாமே, அந்த அம்புகள் வச்சு வில்ல வச்சு அம்பு வந்து எய்தியே பாலத்தை அமைச்சு அது மேல போயிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு கேக்குறாரு. அப்ப வந்து அனுமன் என்ன சொல்றாங்கன்னா, கல்லால கட்டப்பட்ட பாலத்துக்கும் வில்லோட அம்பை வச்சு கட்டப்பட்ட பாலத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அது வந்து வெயிட்டை தாங்குமா? வெயிட்டை தாங்காது. அப்போ நான் அந்த வெயிட்டை தாங்கணும் இல்லையா? அந்த சக்தி வந்து இருக்காது, நிரந்தரமா அந்த பாலம் இருக்காதுங்கிறதுக்காக கல்லை வச்சு நாங்க கட்டணும் அப்படின்னுட்டு அவரு சொல்றாரு. யாரு?
ஹனுமான்.
அனுமன் சொல்றாரு. அனுமன் அப்படி சொன்ன உடனே அர்ஜுனனுக்கு சிரிப்பு தாங்கல. என்னது, வில்ல வச்சு அம்பை எய்தி ஒரு நல்ல பாலத்தை கட்ட முடியாதா? ஏன் கட்ட முடியாது? நான் கட்டுவனே, எனக்கு அந்த சக்தி இருக்கே. நான் அம்பை வச்சே வந்து பாலத்தை இங்கிருந்து அந்த சேது சமுத்திரம் இதுல இலங்கை வரைக்கும் என்னால வந்து பாலம் கட்ட முடியும் அப்படின்னு சொல்றாரு. சரி, நம்மளுக்குள்ள ஒரு பெட்டு வச்சுக்கலாம், நான் சக்தி வாய்ந்த பாலத்தை கட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அனுமன் என்ன சொல்றாரு, உங்களால கட்ட முடியாது, ஒருவேளை உடைஞ்சது, ஒருவேளை நான் கட்டுற என்னுடைய வில்ல வச்சு அம்பு எய்தி கட்டின பாலம் வந்து உன்னால் உடைப்பட்டதுன்னா நான் இங்கேயே வந்து தீயிட்டு என்ன என்ன பண்ணிப்பேன், நான் வந்து அந்த தீயில இறங்கிடுறேன், என்னை எரிச்சுக்கிறேன். அப்படி நான் கட்டுற பாலம் சக்தி வாய்ந்ததா இருந்தா நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்கிறாரு. ஒருவேளை சக்தி வாய்ந்ததா இருந்து என்னுடைய கணத்தை தாங்கும் அப்படிங்கிற பட்சத்துல உனக்கு என்ன கேட்டாலும் நான் செய்யறேன், உன்னோட கொடியில இருந்து உன் தேர்ல இருந்து எந்த வேலை நீ சொன்னாலும் நான் செய்வேன் அப்படின்னுட்டு அனுமன் சொல்றாரு. சரின்னு ரெண்டு பேருக்கும் வந்து என்ன ஆயிடுச்சு, போட்டி வந்துருச்சு. இவரு கிருஷ்ண பக்தர். யாரு?
அர்ஜுனன்.
அர்ஜுனன் கிருஷ்ண பக்தர், அனுமன் வந்து ராம பக்தர். ஓகேவா? அனுமன் என்ன பண்றாரு, ராமருக்காக வந்து அவரோட சக்தி பெருசுன்றதுக்காக நிக்கிறாரு. அர்ஜுனன் என்ன பண்றாரு, கிருஷ்ணனோட சக்தி பெருசுங்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மாருக்காக நின்றுட்டு இருக்காரு. சரிங்களா? சரின்னு உடனே என்ன பண்றாரு அர்ஜுனன் வந்து, நம்ம ப்ரூவ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு கடகடன் வில்ல எடுத்தாரு, அம்பை வந்து எய்தினாரு. கடகடகடன் போய் அம்பு வந்து விழுந்தது. அழகா ஒரு பாலம் அமைஞ்சிச்சு. ஓகேவா? இந்த பாலம் அமைச்சு முடிச்சுட்டு இப்ப போய் ஏறு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அனுமன் வந்து என்ன நினைச்சாரு, எல்லாம் உங்களுடைய செயல்தான் ராமபிரானே, நான் உங்கள் அடிமை, என்ன நடக்கணுமோ அது உங்களுடைய ஆசீர்வாதத்தின்படி எல்லாமே சரியா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய் ராம் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு பாலத்து மேல அவரோட கட்டை விரலை தான் வச்சு அழுத்தினாரு. அழுத்தின உடனே பாலம் தப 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 தபன்னு விழுந்துருச்சு, தப தபன்னு விழுந்துருச்சு. அர்ஜுனனுக்கு ஒரே அசிங்கமா போச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, எவ்வளவு சக்தி வாய்ந்த பானம்லாம் வச்சு நான் வந்து அந்த பாலத்தை அமைச்சேன், அனுமன் வந்து இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அவங்க போட்டி போட்டாங்க இல்லையா? அப்ப அந்த போட்டி தோத்துட்டேன்னா என்ன பண்றேன்னு சொன்னாரு, அவர் தன்னை எரிச்சுக்கிறேன்னு சொன்னாரு இல்லையா? இப்ப அர்ஜுனனுக்கு அவங்க வந்து தோத்துட்டாரு, அர்ஜுனன் வந்து தோத்துட்டாரு. அதனால தன்னை வந்து எரிச்சுக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, நெருப்பை வந்து மூட்டிட்டாரு. மூட்டிட்டு நான் இறங்க போறேன் இந்த குண்டலத்துல அப்படின்னு சொல்லிட்டு அனுமன் வேண்டாம் வேண்டாம்னு தடுக்கிறாரு. ஆனா அர்ஜுனனுக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, அசிங்கமா போயிடுச்சு. நான் வந்து என்னோட சக்தி வந்து இதுவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உடனே இந்த கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணாரு, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் ஏன் புரியல, ராமரும் நான் தான் கிருஷ்ணரும் நான் தான் அப்படிங்கிறது ஏன் புரியல, அவங்களுக்கு நம்ம ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, அதை நான் கடைசியில சொல்றேன். பாடம் புகட்டணும் ஒரு அந்தணருடைய வேடம் பூண்டு வராரு, தன்னை மாத்திட்டு வராரு. இவர் வந்து அக்னி குண்டத்துல இறங்கலான்னு போறாரு அர்ஜுனன். இப்ப போகும்போது நில் அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனன் நின்னுட்டாரு. உடனே அந்த அந்தணர் வந்து, நீயா இதுல போயிட்டு இறங்குறது, நீ எப்பேற்பட்ட வில்வித்தைக்காரன், உன்னால எவ்வளவோ பண்ண முடியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, வில்லுக்கு அர்ஜுனனாச்சு அப்படி இப்படின்னு சொல்லி அர்ஜுனனை புகழ்ந்து தள்ளுறாரு அந்த அந்தணர். புகழ்ந்து தள்ளிட்டு நீ ஏன் இந்த மாதிரி செய்யறன்னோடனே அவங்க ரெண்டு பேருமே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த அந்தணர் என்ன சொல்றாரு, முதல்ல நீங்க போட்டி போட்டதே தப்பு. ஒரு போட்டின்னு ஒண்ணு நடந்ததுன்னா அதுல வந்து நடுவர்னு ஒருத்தர் இருக்கணும். நடுவரே இல்லாம நீங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டுட்டு நீங்க ரெண்டு பேருமே ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்ப நடுவரா நான் இருக்கேன், ரெண்டு பேரும் போட்டி போடுங்க. திரும்ப நீ வந்து வில்லையும் அம்பையும் வச்சு என்ன பண்ணு, பாலம் கட்டு, நீ திரும்பியும் மேலே ஏறி நில்லு, உடஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அதனோட முடிவை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அனுமன் வந்து வேணான்றாரு. அர்ஜுனன் வந்து நான் வந்து ரெடியா இருக்கேன், நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. சரி ஓகேன்னு ஒரு வழியா கடைசியில ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டு ரெடி ஆயிட்டாங்க. ஆன உடனே இந்த தடவை என்ன பண்ணாருன்னா, அர்ஜுனன் வந்து தன்னுடைய கிருஷ்ண பரமாத்மாவை, அவர் கிருஷ்ணரோட அடிமை இல்லையா, ஸ்ரீ கிருஷ்ணரோட பக்தர் அடிமை. உடனே அவர் என்ன பண்ணாரு, கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டி, நீங்க எனக்கு துணையா இருக்கணும், இந்த பாலம் வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி அந்த பாலத்தை கட்ட ஆரம்பிச்சாரு அம்பை வச்சு. இப்ப அப்படி சொன்னதுமே விஷ்ணு பகவான் என்ன பண்ணாருன்னா, விஷ்ணு பகவான் தானே கிருஷ்ணரும் கூட, தன்னோட கையில இருக்கிற சங்கு சக்கரம் இருக்கு பாரு, அதை வந்து அந்த சக்கரத்தை அனுப்பினாரு. அனுப்பின உடனே அந்த சக்கரம் என்ன பண்ணுச்சு, அந்த பாலத்தோட நடுவுல கீழே போயிட்டு பேஸா என்ன பண்ணுச்சு, பாலத்தை தாங்கிடுச்சு. தாங்கிட்டு நிக்கிது. சரியா? உடனே வந்து ஒரு பாலத்தை கட்டி முடிச்சிட்டாரு அர்ஜுனர். வந்து கிருஷ்ணரை வேண்டி கிருஷ்ண பக்தரா அவருடைய அருளோட ஒரு பாலத்தை கட்டிட்டாரு. கட்டினதுக்கு அப்புறமா இப்ப ரெடி ஆயிடுச்சா? இப்ப வந்து அந்த அந்தணர் சொல்றாரு, அனுமா இப்ப நீ போயிட்டு அந்த பாலத்து மேல ஏறி நில்லு, உடைஞ்சதுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பதிலோ அதை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அனுமனுக்கு ஆமா என்ன இப்ப போன தடவை கட்டை விரல் வச்ச உடனே உடஞ்சு போச்சு, இப்ப மட்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நேரா போறாரு. போயிட்டு கட்டை விரலை வச்சு இப்படி அழுத்துறாரு, ஒண்ணுமே ஆகல. காலை வச்சு அழுத்துறாரு, ஒண்ணுமே ஆகல. தொப்பு தொப்புன்னு குதிக்கிறாரு, ஒண்ணுமே ஆகல. கையை வச்சு அடிக்கிறாரு, ஒண்ணுமே ஆகல. சின்ன அனுமன் வந்து அந்த ஆஞ்சநேயர் வந்து பெரிய உருவம் எடுக்கிறார், வான அளவுக்கு பெரிய உருவம் எடுக்கிறார். எடுத்து தும்மு தும்மு தும்முன்னு அந்த மேல கோடி குதிக்கிறார். ஆனா அந்த பாலம் தும்முன்னு அந்த மேல கோடி குதிக்கிறார். ஆனா அந்த பாலம் எதுவுமே ஆகல.
அனுமனுக்கு ஒண்ணுமே புரியல, ஏடா இது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டு நான் என்னோட தப்பா ஒத்துக்கிறேன். நந்தனார் என்ன சொன்னாரு, நில் நில் அனுமன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு டக்குன்னு அவர் வந்து எப்படி மாறுறாருன்னா ராமர் மாதிரி வேஷம் மாறுறாரு. உடனே டக்குன்னு என்ன மாறுறாரு, கிருஷ்ணர் மாதிரி மாறுறாரு. ரெண்டு பேருக்குமே ஆச்சரியம் தாங்கல. உடனே அவர் என்ன சொன்னாரு, ராமரும் நான் தான், கிருஷ்ணரும் நான் தான். அர்ஜுனன் அனுமனுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க ஏற்கனவே ராம அவதாரத்துல இருக்கும்போது, நான் உனக்கு கிருஷ்ண அவதாரத்திலையும் உனக்கு காட்சி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கிருஷ்ண அவதாரத்திலையும் அனுமனுக்கு ராமர் என்ன சொல்லியிருப்பாரு, ராம அவதாரத்துல கிருஷ்ண அவதாரத்துல அனுமா நான் உனக்கு காட்சி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அதனாலதான் அந்த அனுமனுக்கு காட்சி தந்திருப்பாரு. அப்புறம் இதுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், அது இப்ப சொல்றேன். அதாவது என்ன விஷயம் அப்படின்னா, முதல் முறை அனுமன் என்ன பண்ணாருன்னா, அவர் மேல நம்பிக்கை வைக்கல, ராமபிரான் மேல நம்பிக்கை வச்சு ராமபிரான் தான் அப்படின்னுட்டு நம்பினாரு. அதே மாதிரி முதல் முறை பாலம் அமைக்கும் போது அர்ஜுனன் வந்து கிருஷ்ண பகவானை நினைக்கவே இல்லை. தாங்கிற கர்வத்துல தன்னால முடியும் அப்படிங்கிற ஒரு கர்வத்துல வந்து அவன் என்ன பண்ணாரு, எதை பத்தியும் நினைக்காம பாலம் அமைச்சாரு. ஆனா முதல் டைம் வந்து அனுமன் வந்து ராமரை நினைச்சு அந்த பாலத்து மேல ஒரு கட்டவரல வச்ச உடனேயே ராமருடைய அருளால அந்த பாலமானது உடைப்பட்டது இல்லையா? பாலம் உடைஞ்ச உடனே அனுமன் என்ன நினைச்சான், ராமரை மறந்துட்டான், தான் சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு அவனுக்கு ஒரு கர்வம் வந்துருச்சு. அதனாலதான் அந்த கர்வத்தையும் உடைக்கணும், அனுமன் கர்வத்தையும் உடைக்கணும், இந்த யாரு அர்ஜுனரோட கர்வத்தையும் உடைக்கணுன்றதுக்காக தான் விஷ்ணு பகவான் செஞ்ச வேலை இது. இரண்டாவது முறை பாலம் அமைக்கும் போது அர்ஜுனன் தாங்கிற கர்வம் இல்லாம தன்னுடைய கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டி அந்த பாலத்தை அமைச்சாரு. அதனால விஷ்ணு பகவான் சக்கரத்தை விட்டு அந்த பாலத்தை நிக்க வச்சாரு. அந்த முறை அனுமன் என்ன பண்ணாரு, தான் கட்டவரலை வச்சே உடைச்சிட்டோன்ற கர்வத்துல ராமரை மறந்துட்டாரு. ராமரை பத்தி யோசிக்காம அவரு என்ன பண்ணாரு, போயிட்டு வச்சா உடஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை அவரை எதை பத்தி யோசிக்காம அவர் போயிட்டு என்ன பண்ணாரு, தான் கர்வத்தால அந்த மாதிரி தப்பா பண்ணாரு. எனவே ரெண்டு பேருடைய கர்வத்தையும் தாங்கிற அகங்காரம் கர்வத்தையும் அழிக்கணுங்கிறதுக்காகவும் இரண்டு பேருமே ஒருத்தவங்க தான், ஒரே சக்தி தான் அப்படின்னு காமிக்கிறதுக்காகவும் தான் விஷ்ணு பகவான் இந்த திருவிளையாடலை செஞ்சிருப்பாரு. பிடிச்சதா இந்த கதை?
ம்.
நல்லா இருந்துச்சா?
ம்.
இதுல இருந்து என்ன புரியுது உனக்கு?
நம்ம வந்து எப்பயும் கர்வம் அடையக்கூடாது.
நம்ம எப்பயுமே வந்து கர்வமா இருக்கக்கூடாது, ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருக்கக்கூடாது. கான்ஃபிடென்ட்டுங்கிறது இருக்கலாம், ஆனா ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடாது.
இருக்கவே கூடாது.
கான்ஃபிடென்ட்டுக்கும் ஓவர் கான்ஃபிடென்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லு பார்க்கலாம்.
இந்த டேபிளை தூக்க முடியுன்றது ஒரு கான்ஃபிடென்ட். இந்த டேபிள் என்னால் தூக்க முடியும்னு சொன்னால் அது கான்ஃபிடென்ட். அதே உங்களை தூக்க முடியும்னு சொன்னால் அது ஓன் கான்ஃபிடென்ஸ்.
இது எனக்கு தேவையா? இப்படிதானே ஒரு எக்ஸாம்பிள் நீ சொல்லுவ? போடா. என்னால முடியுங்கிறது கான்ஃபிடென்ட், என்னால மட்டும்தான் முடியுங்கிறது ஓவர் கான்ஃபிடென்ட். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
டாட்டா.